கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே அரசு பள்ளி மாணவி அடித்து கொலை செய்யப்பட்டு ஏரியில் வீசப்பட்ட சம்பவத்தில் பெற்றோரே கொலை செய்திருக்கும் திடுக்கிடும் தகவல் தெரிய வந்துள்ளது. கொலையை செய்துவிட்டு போலீசாரிடம் புகார் அளித்த பெற்றோர் சிசிடிவி காட்சிகளால் சிக்கியது எப்படி?
கிருஷ்ணகிரி மாவட்டம் பாகலூர் அருகே பட்டவாரப்பள்ளியைச் சேர்ந்தவர் அந்த சிறுமி. பாகலூர் அரசு பெண்கள் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த 14ஆம் தேதி காலை வீட்டில் இருந்து வெளியே சென்றவர் அதன் பின் வீடு திரும்பவில்லை. பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பல இடங்களில் தேடியும் சிறுமி கிடைக்காத நிலையில் பாகலூர் போலீசாரிடம் புகார் அளித்தனர். வழக்கு பதிவு செய்த போலீசார் காணாமல் போன சிறுமியின் வீட்டிற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வுக்காக எடுத்துச் சென்றனர். இதனிடையே சனிக்கிழமை இரவு தலையில் காயங்களுடன் பட்டவாரப்பள்ளி ஏரியில் சிறுமியின் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. விரைந்து சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு பார்த்தபோது அது காணாமல் போன மாணவி என்பது தெரிய வந்தது. அவரை தலையில் யாரோ அடித்து கொலை செய்திருப்பதும் முதற்கட்ட ஆய்வில் தெரிய வந்தது. உடலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த பின் நடத்திய தீவிர விசாரணையில் மாணவி இளைஞர் ஒருவரை காதலித்து வந்தது தெரிய வந்தது. முத்தாலி பகுதியைச் சேர்ந்த சிவா என்கின்ற 23 வயது இளைஞரை சிறுமி காதலித்து வந்துள்ளார். இருவரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற நிலையில் மாணவிக்கு 18 வயது பூர்த்தியாகாத நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆசை வார்த்தை கூறி சிவா வீட்டில் இருந்து அவரை அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது மாணவியின் பெற்றோர் ஓசூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் சிவாவை போக்சோவில் கைது செய்தனர். அதன் பின் சிறையில் இருந்து வெளியே வந்த சிவாவுடன் தனது காதலை தொடர்ந்து வந்துள்ளார் அந்த சிறுமி. காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த சிறுமியின் பெற்றோர் தங்கள் மகளை தொடர்ந்து கண்டித்து வந்துள்ளனர். ஆனாலும் அவர் தனது காதலை விடுவதாக இல்லை. இதனால் முதலில் சிவா மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் வீட்டில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போதுதான் போலீசாரின் சந்தேகம் பெற்றோரின் பக்கம் திரும்பியது. சிசிடிவி காட்சியில் மாணவி மாயமான சமயத்தில் மர்ம நபர் ஒருவர் சிசிடிவி கேமராவை துணி போட்டு மூடியது தெரிய வந்தது.
வீடியோ அனுப்புகிறப்போ பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து சாலு போட்டிருந்தாங்க. சாலு போட்டு அந்த கேப்பில் வந்து அந்த எதிர்த்தாப்பில் உள்ள ட்ரீஸ் தெரியுதுன்றதுனால கேமராவில் வந்து கம்பளி போட்டு மறைச்சிட்டாங்க, ஒன்றும் தெரியலை. அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்த்தோன்னா ஆஃப்டரில் பார்த்தோன்னா அவர் டூ வீலரில் நைட்டு அந்நேரம் ஒரு 1:20க்கு டூ வீலரில் வர்றாருங்க. அப்புறம் மறுநாள் இங்கே வந்து பார்க்குறப்போ இந்த மாதிரி சம்பவம், இந்த மாதிரி பொண்ணை அடித்து கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்னு கேள்விப்பட்டோம்.
வீட்டில் இருக்கும் யாரோ ஒருவர்தான் இந்த செயலை செய்திருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்த போலீசார் மாணவியின் தந்தை பிரகாஷ், தாய் காமாட்சி ஆகியோரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். விசாரணையில் கொலைக்கான திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. சம்பவத்தன்று சிவாவை மறந்து விடுமாறு சிறுமியின் தந்தை வற்புறுத்தியுள்ளார். அதனை மறுத்து சண்டையிட்ட மகளை தனி அறைக்குள் வைத்து அடித்து உதைத்துள்ளார் தந்தை பிரகாஷ். அதன் பின்னும் காதலை கைவிடப் போவதில்லை என கூறிய சிறுமியை ஆத்திரத்தில் வீட்டுக் கட்டிலின் கால் கம்பில் தலையை பிடித்து வேகமாக இடித்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே சிறுமி உயிரிழந்து விட்டார். அதன் பின் கொலையை மறைக்க நினைத்த பெற்றோர் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஏரிக்கு சடலத்தை இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் சென்று வீசிவிட்டு வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இந்த கொலை சம்பவத்திற்கு சிறுமியின் பெரியம்மாவும் உடந்தையாக இருந்ததாக கூறப்படுகிறது. தந்தை பிரகாஷ், தாய் காமாட்சி மற்றும் சிறுமியின் பெரியம்மா ஆகிய மூவரை கைது செய்த போலீசார் இந்த கொலையில் வேறு யாருக்காவது தொடர்புள்ளதா என்று தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெற்ற மகளையே கொலை செய்த பெற்றோர் கைது செய்யப்பட்டிருப்பது கிருஷ்ணகிரி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.